Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி 20லிருந்து ஆடி 26 வரைக்கும் நான் செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றியும், ஆடி 4வது வெள்ளி வரலட்சுமி பூஜையை பற்றியும் தாங்க இந்த வீடியோவில் காட்டிகிட்டே உங்கள் கூட பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜையிலிருந்து வெற்றிலை தீபம் 8வது வாரம் வெற்றிகரமாக ஏற்றிட்டேங்க. அதை காட்டிகிட்டே அப்படியே உங்கள் கூட பேச போகிறேன். தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை, குளிக்காமலும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தம்ப்நெயிலில் போட்டிருப்பேன். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியே யாராவது அவசரப்பட்டு கமெண்ட்ஸ் பண்ணிடாதீங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்பிக்கையோட இதை பற்றி பேசலாம் வாங்க. தொடர்ந்து 14 நாள் நான் பிரம்ம முகூர்த்தம் செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. கமெண்ட்ஸும் நிறையா பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு 2018 அப்படிங்கிறம்போது இந்த மாதிரி தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட லைஃப் போயிட்டுருந்ததாகவும், அதுக்கப்புறம் ஒரு 2025 அப்படிங்கும்போது அவங்க வேலைக்கு போன இடத்துல ஏதோ ப்ராப்ளம்னால அவங்களோட மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க சைக்காட்டிஸ்ட்டு கூட போய் செக்கப் பண்ணி மருந்தெல்லாம் கூட சாப்பிட்டதாகவும், அதுக்கப்புறம் இவங்களால் தொடர்ந்து இந்த பூஜையை செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதாவது வீடெல்லாம் ரொம்ப க்ளீனாகவும் இருந்தால் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மைண்ட்குள்ளே செட் ஆனதுனால தொடர்ந்து செய்ய முடியல, ஒரு மன உளைச்சல், ஒரு குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகத்தாங்க இந்த பதிவு. குளிக்காமல் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு தாங்க பொதுவாகவே எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுனால இவ்வளோ பலன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கும் தெரியாது. நான் வந்த இடத்துலையும் சரி, எங்கள் மாமனார் வீட்லேயும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி இந்த மாதிரி வழக்கம் இல்லை. ஆனால் இப்போ தான் நான் புதுசாக கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட ரூல்ஸ், குளிச்சுட்டு ஏற்றணும், 4 மணிக்கு ஏற்றணும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. எங்களோட வீட்டு சூழ்நிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஒரு கேட் கூட இல்லை. அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது தான் நான் ஒரு வீடியோவில் பார்க்கும்போது நம்ம வீடும் மனசும் சுத்தமாக இருக்கும்போது நம்ம ஒரு தலைக்கு தண்ணியை தெளிச்சிட்டு கூட விளக்கேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு தடவை அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு சிவராத்திரிக்கு நாங்கள் கண் முழிச்சிருந்தோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு, வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது எப்படியும் ஒரு 3 நாள் சுத்தமாக தான் வீடு இருக்கும் இல்லைங்களா? அதனால் அந்த 3 நாள் மட்டும் நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முதல் முதல் ஏற்றினது சிவராத்திரிக்கு கண் விழிச்சிட்டு ஒரு 4 மணிங்கும்போது பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுனேங்க. அதுவும் எனக்காக இல்லை, எங்கள் வீடு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு 20 வயசு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சைக்காட்டிஸ்ட்டு கிட்ட போய் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களால அவங்களையும் பார்த்துக்க முடியல, அந்த குழந்தைகளையும் பார்த்துக்க முடியல. அவங்களுக்காக தான் நான் முதல் முதல்ல அந்த தீபத்தை ஏற்றுனேங்க. அப்படியே அப்படி செஞ்சு ஆரம்பித்து தான் இப்போ நான் வந்து தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 நாள் அந்த எந்திரிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் நான் வந்து தலைக்கு தண்ணியை தெளிச்சிட்டு அப்படி தான் நான் தீபம் ஏற்றினேன் 3 நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் தைரியம் வந்துச்சு. சரி நம்ம ஒரு 4 மணிக்கு குளிச்சுட்டு விளக்கேற்றி பார்ப்போம்னு ஏற்றும் போது தான் அந்த உணர்வு எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. அப்படி இருக்கும்போது அதை தொடர்ந்து இப்போ நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னால் முடியாதப்ப அந்த மாதிரி தலைக்கு தண்ணியை தெளிச்சிட்டு தான் நான் வந்து தீபம் ஏற்றுறேங்க. இதை வந்து ஒரு சோசியல் மீடியாவில் சொல்லும்போது கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது, தப்பான ஒரு முன்னுதாரணம் சொல்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவீங்க. இது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வந்து அடுத்த நாள் அந்த காட்சி கொடுக்கறதாவே நான் நினச்சிக்கிறேங்க. வரலட்சுமி நோன்பன்னைக்கு அந்த வளையல்லாம் வச்சு என்னால் சாமியை கும்பிட முடியல, இருந்தாலும் அந்த மகாலட்சுமி தாயார் என் வீட்டுக்கு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதைத்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு மன உளைச்சலுக்கு போய் நம்ம யார் அப்படின்னு தெரியாமல் சுயநலம் இல்லாமல் போகிற அளவுக்கு நம்ம போகிறத விட தப்பு செய்யாத மனுஷங்க இல்லைங்க, இல்லைங்களா? இப்போ குழந்தைங்களே நம்ம கீழே விழுந்துருவோம் நடக்கும்போதுன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க, கீழே விழுந்து தான் கற்றுக்குவாங்க. நெருப்புன்னா சுடும் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அது சுட்டு வச்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி தான் பாரம்பரிய வழக்கம் இல்லாதவங்க ஒரு இந்த மாதிரி குளிக்காமல் தீபம் ஏற்றினாலும் அதுக்கப்புறம் அவங்க ஒரு நல்ல முறைப்படி பூஜைகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கற்றுக்குவாங்க. கற்றுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தாங்க என்னோடய கருத்து. அதனால தான் நான் வந்து குளிக்காமலும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா பரம்பரையாக அந்த பழக்கம் இல்லாதவங்களும் கூட இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், உணர்ந்து நம்மளோட வாழ்க்கையை நல்ல முறையாக வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேங்க. கண்டிப்பாக இந்த பதிவுக்கு பேட் கமெண்ட்ஸ் வரும். இருந்தாலும் இந்த மாதிரி செய்கிறதுனால ஒரு உயிர் காக்கப்படும் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் இதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நான் அந்த சகோதரிக்கு சொல்கிறதும் இதுதான். அந்த தீப ஒளியை பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும்போது அவங்க அதை பார்க்கலாம். கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம சுத்தம் இல்லாத இடத்துல கூட அவர் இருக்க தான் செய்வார். அதனால் அதையெல்லாம் மனசில் வச்சுக்காம கண்டிப்பாக அந்த சகோதரி வந்து அவங்களோட தீபத்தை ஏற்றி அவங்களோட வாழ்க்கையை அவங்க முழுமையாக வாழணும். இந்த 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த தீப ஒளியை பார்த்து நாம் உணர்ந்து, நம்ம கடவுளை உணர்ந்து, நம்மளையும் உணர்ந்து நம்ம இந்த தீபம் ஏற்றும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கிற பெண்களுக்கு இருக்கிற அந்த மன உளைச்சல் எல்லாமே கம்மியாகுது அப்படிங்கிறத நான் உணர்வுபூர்வமாக உணர்ந்து தாங்க இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இதை சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த என்னோடய இதையும் தாண்டி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பெண்கள் இந்த மாதிரி மன உளைச்சலில் ரொம்பவுமே பாதிக்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த மாதிரி தீப ஒளி ஏற்றி கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இந்த பதிவு. நாம் ஏகப்பட்ட ரூல்ஸ் எல்லாம் சொல்லும்போது அவங்க வந்து அதை ரொம்ப யோசித்து அவங்களால செய்ய முடியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி செய்கிறவங்க யாருமே அதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக மாறிடுவாங்க. இது என்னுடைய கருத்துங்க. சில பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் அவங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அடுத்த பதிவில் சொல்கிறேன். Thank you.